சிவஸ்தலங்களுக்கு புகழ்பெற்ற தஞ்சாவூர் மாவட்டத்தில் பட்டுக்கோட்டை வட்டம் வாட்டாத்திக்கொல்லைக்காடு பீமாபுரம் கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் ஸ்ரீ சிவசுப்பிரமணியர் ஸ்ரீ காமாட்சி அம்பிகை சமேத பிரம்மபுரீஸ்வரர் ஆலய ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நாளை திங்கட்கிழமை காலை 9 மணியிலிருந்து 10 மணிக்குள் மிக விமர்சையாக நடைபெற உள்ளது.
ஹர நம பார்வதி பதகே.
ஹர ஹர மகாதேவா.
தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல பரம்பொருள் உலகமெங்கும் பரிதளிக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே நமது தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் வாட்டாத்திக்கோட்டை பிம்மபுரி சேத்திரம் என்று சொல்லக்கூடிய பீமாபுரம் வாட்டாத்திக்கோட்டை உப்படை பீமாபுரம் என்ற ஊராட்சியிலே இவ்வாலயமானது மிக 350 ஆண்டுகள் பழமையான இவ்வாலயம் எனது முன்னோர்களால் பராமரிக்கப்பட்டு வந்த இவ்வாலயம். இது இந்து சமய அறநிலை ஆட்சித்துறைக்கு கட்டுப்பட்ட கோவில். இவ்வாலயத்தில் எவ்வித வருமானம் இல்லாமல் 30 ஆண்டு காலமாக எனது மூலாந்தில் விட்டு சென்றதை விடப்படாது என்பதற்காக ஊர் மக்கள் உதவியுடன் நானே இவ்வாலயத்தை பராமரித்து கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பணி செய்து சிவனடியார்கள் முன்னிலை உதவியுடனும் பொதுமக்கள் உதவியுடனும் இந்த ஆலயமானது மிகவும் சிறப்பாக திருப்பணிகள் முடிக்கப்பட்டு நாளை தினம் சரியாக 9 மணிக்கு மேல் 10:25க்குள் விருச்சிக லக்கணத்தில் மகா கும்பாபிஷேகமானது மிகவும் சிறப்பாக நடைபெற இறைவன் திருவருள் கூட்டி வைத்துள்ளது. இவ்வாலயத்தின் பெருமையாக சிவனும் முருகனும் ஒரே கருவறை வீற்றிருக்கக்கூடிய தகப்பன் சுவாமி. இதை எப்படி சொல்லுவாங்கன்னா தகப்பன் சுவாமி, அப்பாவும் பிள்ளையும் ஒரே இடத்துல இருந்து காட்சியளிக்கக்கூடிய தலம். அதாவது எல்லா ஆலயங்களும் போவதை விட இங்கு வந்தால் இறை வழிபாடு பூர்ணமடையும் என்று சொல்லக்கூடிய இத்தலமாக இது விளங்குகின்றது. மும்மூர்த்திகளும் மனைவியருடன் தம்பதி சமேதமாக காட்சியளிக்கக்கூடிய இந்த தலம். அதாவது சுவாமி அம்பாள், மகாவிஷ்ணு மகாலட்சுமி, பிரம்மா சரஸ்வதி. இது ரொம்ப அபூர்வம். எல்லா கோயிலும் இப்படி இருக்கவே இருக்காது. தம்பதி சகிதமாக இது ரொம்ப அபூர்வமா நம்ம வந்து அமைச்சிருக்கோம்.
அபூர்வமான கோயில்.
மக்கள் எல்லாரும் கொஞ்சம் கூட காலதாமதம் இல்லாமல் ஆலய கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இன்றைய தினம் மூன்றாம் கால யாக பூஜையானது இன்னும் சில மணி துளிகளிலே துவங்க இருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து சுவாமிகளுக்கெல்லாம் இப்பதான் மருந்து சாத்திட்டு இருக்காங்க. பிரதான மூர்த்திக்கு பழைய மூர்த்திக்கு வந்து மருந்து சாத்த அறநிலைத்துறை ஆணையர்கள்லாம் வர வர இருக்காங்க. அவங்க முன்னிலையில அதை பிரித்து சாத்தணும் மருந்து, அதுக்காண்டி வெயிட்டிங்ல இருக்காங்க. அது முடிஞ்ச உடனே நான் கலச ஸ்தாபனம் இருக்கு. இன்னும் ஒரு கரெக்டாக 7 மணிக்கு விமான கலசங்கள்லாம் கலச ஸ்தாபனம் முடிஞ்சு நாளை காலை சரியாக 9 மணிக்கு மேல் 10:25க்குள்ளாக விருச்சிக லக்கணத்தில் இந்த திருக்கூடமுழுக்கு நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா மிகவும் சீரும் சிறப்போடு நடைபெற உள்ளது. கிராம பொதுமக்கள் அனைவரும், சுற்றுவட்டார கிராமவாசிகள் அனைவரும், சிவனடியார்கள் அனைவரும் தவறாது கலந்து கொண்டு இம்மையிலும் மறுமையிலும் பேரானந்த பெருவாழ்வு பெற்றுய அன்புடன். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹ தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத். சிவம் சாந்தம் ஜெகநாதம் லோகானுக்கிரக காரணம் அகாராய நமோ நமः. நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய திரவுராந்தகாய திருகாலாக்னி காலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமः. மங்களமஹ பிரம்மபுரீஸ்வர பரசிவாய நமः. அநேக கோடி கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. திவ்யார்ப்பணமஸ்து. பெருமான் சன்னதிதான். வாரந்தோறும் இரண்டு அமரபட்சம் பூர்வபட்சம் என்று சொல்லக்கூடிய பிரதோஷம் நடைபெறுகிற நந்தி பெருமான் சன்னதி. அது வந்து திருக்குளம். அதாவது ரெண்டு இது அமிர்த புஷ்கரணி, சூரிய புஷ்கரணி, சந்திர புஷ்கரணி, ரெண்டு குளம் இருக்கு பக்கத்துல பக்கத்துல. இந்த ஆலயத்தோட விசேஷம் இதுதான். இதுல எங்குமே தாமரை பூ மட்டும் அழியாது. தாமரை இந்த குளத்தில் இருந்த தாமரை தான் சுவாமிக்கு டெய்லி பூஜைக்கு பயன்படுத்தப்படுகிறது. பத்மம் என்று சொல்லக்கூடிய இந்த பத்மாத்துல சுவாமிக்கு அர்ச்சனை செய்யப்படுகிறது.
நம்ம சன்னதி வந்து எல்லா இடத்துலையுமே வந்து நம்ம சிவனை மட்டும் தான் பார்க்க முடியுது. இங்கே சிவன் கோயிலில் வந்து முருகரும் இருக்காங்க.
இங்க
அதை பற்றி சொல்லுங்கள்.
முருகனும் இவ்வாலயத்தில் சிவனும் முருகனும் ஒரே கருவறையில், சிவபெருமானும் சுப்பிரமணியரும் ஒரே கருவறையில் வீற்றிருக்கக்கூடிய தலமாக இது விளங்குகிறது. இதுதான் இது தனி சிறப்பு. தமிழகத்திலோ வேற எங்கேயுமே இது மாதிரி சிறப்பு கிடையாது. அதாவது சிவனும் முருகனும் யாரும் வேறில்லை, ரெண்டும் ஒன்றுதான் என்பதை உணர்த்தக்கூடிய தலம். பிரம்மாவுக்கு உபதேசம் ஓம் என்ற பிரணவத்தின் பொருளின் தலமாகவும் இது விளங்குகின்றது. இவ்வாலயத்தில் தனி சிறப்பாக மும்மூர்த்திகளும் மனைவியருடன் வீற்றிருக்கக்கூடிய தலமாக இது விளங்குகின்றது. மும்மூர்த்திகள் பிரம்மா, விஷ்ணு, சிவன் மூணு பேரும் மனைவியருடன் காட்சி தருகின்ற மிகப்பெரிய தலமாக இது விளங்குகின்றது. ஆவுடையார் கோயிலுக்கு அடுத்தபடியாக கோஷ்டத்துல வந்து சுவாமியோட பிள்ளையான வீரபத்திரர் காட்சியளிக்கக்கூடிய ஒரே தலம் இந்த பிரம்மபுரி கஷேத்திரம் என்று சொல்லக்கூடிய இந்த பீமாபுரம் கஷேத்திரம் பிரம்மபுரீஸ்வரர் சுவாமி தான்.
ஆமாம், வீரபத்திரர் இவனுடைய அம்சம் தான் வீரபத்திரர்.
அம்சமாக. அடுத்து தட்சிணாமூர்த்தி, குரு தட்சிணாமூர்த்தி சன்னதி, சண்முக கடவுள் என்று சொல்லக்கூடிய குரு தட்சிணாமூர்த்தி கோஷ்டத்துல
இவனுடைய குரு தட்சிணாமூர்த்தி சண்முக கடவுள். அதே கோச்சாரத்தில் போகும்போது
மங்கள மகா கணபதி என்று சொல்ல அழைக்கக்கூடியது. வேண்டுபவர்களுக்கு வேண்டு வரங்களை வழங்கக்கூடிய இந்த சந்தான சௌபாக்கிய கணபதி வழிபட்டால் அனைத்து தடைகளும் காரிசித்தி எல்லாமே பெறும்.
திருமா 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 சிறப்பு பெற்றது.
அடுத்து லிங்கோத்பவர். அண்ணாமலை வரலாறுபடி அடிப்படைக்கான அண்ணாமலையாராக காட்சியளிக்கிறவர் இது லிங்கோத்பவர். சிவாலயத்தின் ஆகமம் ஒரு கார்மீகாமம் என்று சொல்லக்கூடிய ஆகம முறைப்படி அமைக்கப்பட்ட சுப்பிரமணிய சன்னதி. இது வந்து ஆதி சுப்பிரமணியர் என்று அழைக்கப்படுகிறது. மிகவும் பிரசித்தி பெற்றதாக நான்முக கடவுள் பெருமாவோட சன்னதி நிறுவப்பட்டுள்ளது. அடுத்து சண்டிகேஸ்வரர், சிவனுடைய அடியார், மிகவும் பிரசித்தி பெற்றவர். இவரை வழிபடாம போன இதே கிடையாது. அதனால சண்டீஸ்வரர் இதை நிறைவடையாது, முழுமையடையாது.
வழிபாடு நிறைவடையாது,
சிவ வழிபாடு நிறைவடைய வழிபடக்கூடிய சண்டிகேஸ்வரர் சன்னதி.
முழுமையடையாது. சண்டிகேஸ்வரர் வந்து ஓம் ஓம் என்ற வரிசையில் வந்து அப்படியே வரணும். அப்படி
இதில் வந்து செவ்வாய்க்கிழமை தோறும் ராகு காலத்தில் வந்து 3 to 4:30 வழிபாடு, மகளிர் வழிபாடு செய்தால் மாங்கல்ய பாக்கியம், புத்திர பாக்கியம் விரைவாக நடைபெறும் என்பது ஐதீகம்.
நான் வச்சுக்கோ. இது மந்திரத்தை படிக்கணும். உங்க முறை
அதன்படி துர்கா சன்னதி. அதாவது மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் நன்கு படிப்பதற்காக படிப்பு கடவுள், அறிவு கடவுள் என்று சொல்லக்கூடிய ஞான வைராகிய சித்த சரஸ்வதி அம்மாள், சரஸ்வதி அம்மாள் சன்னதி வழிபாட்டு. அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் தரக்கூடிய கஜலட்சுமி, அதாவது தனலட்சுமி, தானலட்சுமி, விஜயலட்சுமி, அஷ்ட ஐஸ்வர்யம் தரக்கூடிய கஜலட்சுமி அம்பிகை சிவாலய முறைப்படி இங்கே அமைக்கும். நமது ஆலயத்திலே கேட்ட செல்வங்களை உடனே வழங்கக்கூடிய திருப்பதி ஏழுமலைக்கு ஈடு இணையான ஒரே மகாவிஷ்ணு சன்னதியாக இங்கே நிறுவப்பட்டுள்ளது. முழுவதும் கருங்கல்லினால் அமைக்கப்பட்ட சிவகாமி அம்பிகா சமேத நடராஜ சன்னதி நூதனமாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம்
இதில் என்ன சிலைண்ணா வைக்கிறீங்க?
ஐம்பது நாள் ஆலயம் வைக்கிறோம்.
ஐம்பொன் சிலை.
காவல் தெய்வம் காலபைரவமூர்த்தி சன்னதி புதுசாக நூதனமாக அமைக்கப்பட்டுள்ளது. மீனாட்சி வடிவில் காமாட்சி அம்பிகா.
சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி.
என்ன
நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
தஞ்சை மாவட்டம் தற்போது திருவோணம் வட்டமாக இருக்கக்கூடிய வாட்டாத்திக்கோட்டை கொள்ளைக்காடு கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய பீமாபுரம் என்கின்ற பிரம்மபுரீஸ்வரர் உடனுறை காமாட்சி அம்மன் தமிழக வரலாற்றிலேயே சிவசுப்பிரமணிய என்று அழைக்கக்கூடிய சிவனும் முருகனும் இருக்கக்கூடிய சுவாமிமலைக்கு அடுத்தாற் போல இந்த வாட்டாத்திக்கோட்டை கொள்ளைக்காடு கிராமத்தில் தான் இந்த ஆலயம் இருக்கிறது. இந்து அறநிலைத்துறைக்கு சொந்தமான வரலாற்று சிறப்பு மிக்க இந்த ஆலயம் இங்கே வயலும் வயலும் சார்ந்து இருக்கக்கூடிய இந்த பகுதி இயற்கை வளம் மிகுந்த அற்புதமான இந்த வாட்டாத்திக்கோட்டை கிராமத்தில் மக்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய சிவசுப்பிரமணியருடைய சிறப்பு மிகவும் சிறப்பானது. திருப்பெருந்துறை என்று சொல்லக்கூடிய ஆவுடையார்களுக்கு அடுத்தாற் போல வரலாற்று சிறப்புமிக்க இந்த ஆலயம். இந்த பகுதியில் உள்ள மக்கள் அனைவரும் எம்பெருமான் சிவபெருமானை பிரம்மபுரீஸ்வரரை வணங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இந்த கிராமத்தினுடைய சிறப்பு. அடியனுடைய பெயர் நாமம் சுப தங்கமணி. தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. இது தேவார திருவாச பாடல் தெரிஞ்சா பாடுங்க.
மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் உரையார் கலர்க்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி என் உள்ளம் பொய்தான் தவிர்த்து உன்னை ஜெய ஜெய போற்றி என்னும் கைதான் நிகழவிடேன் உடையா என்னை கண்டு கொள்ளேன். கடையவனே கருணையினால் கலந்தாண்டு கொண்ட உடையவனே விட்டிடுதி கண்டாய் விரல் வேங்கையின் தோல் உடையவனே மனம் உத்தர கோச மங்கைக்கரசே தடையவனே தளர்ந்தேன் எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளே.
கை தட்டுங்கண்ணா.
சிவா திருச்சிற்றம்பலம். ஐயா ஒரு பாட்டு பாடுவாங்க. ஐயா எங்களுக்கெல்லாம்
ஐயா அடுத்தபடியாக அவங்க சொல்லுங்க, அறிமுகப்படுத்துங்க ஐயா. அறிமுகம்.
ஐயா வந்து எங்களுடைய பேராவூரணி சைவ சித்தாந்தத்தினுடைய வட்டார தலைமை பொறுப்பினுடைய நிர்வாகி.
வேற
இந்த பகுதியில் ஏறத்தாழ 50 ஆண்டு காலமாக சிவத்தொண்டு செய்து வரக்கூடியவர். பல ஆலயங்களுடைய குடமுழக்கை மிக சிறப்பாக செய்து கொண்டு வருகிறார்கள். குடும்ப பாரம்பரிய மிக்கமான நெய்வேலி கிராமத்தில் இருந்து எங்களுக்கெல்லாம் திருவாசகமும் திருக்குறளும் திரு அருட்பாவும் மிக சிறப்பாக வகுப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடியவர்கள். பல்லாயிரக்கணக்கான மாணவர்களை தமிழகம் எங்கும் அல்ல உலக நாடுகள் முழுவதும் திருவாசகத்தை பறைசாற்றி பேசக்கூடிய ஒப்பற்ற சிந்தனையாளர் அண்ணன் சூனாபானா வெங்கடேசன் என்ற இவருடைய திருநாமம். இவர் இப்ப தற்போது ஒரு திருவாசகத்தினுடைய பாடலை பாடி எங்களுக்கெல்லாம் மனம் குளிர வைப்பார்கள்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கு போற்றி.
எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.
இந்த பாவண்ணா கொள்ளைக்காடு என்ற கிராமத்தில் எழுந்தருளிருக்கும் பிரம்மபுரீஸ்வரர் சுப்பிரமணியனுடைய திருக்கோயிலுடைய கும்பாபிஷேகம் நாளைக்கு நடக்க இருக்கின்றது. இதற்கு அடுத்த கிராமத்தில் இருக்கும் நெய்வேலி என்ற கிராமத்தில் இருந்து நாங்கள் எல்லாம் இந்த சிவனடியார்கள் திருக்கூட்டங்கள் அனைத்தும் நாளைக்கு கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்வோம். நான் இந்த பேராவூரணி, கரம்பக்குடி இந்த மையங்களில் நான் சைவ சித்தாந்த திருமுறை அமைப்பாளராகவும் சைவ சித்தாந்த அமைப்பாளராகவும் இங்கு பல கோயில்களுக்கு திருவாசக முற்றோதல் செய்து எந்தெந்த அந்தந்த கோயில்கள் குடமுழுக்கு நடக்காமல் இருக்கின்ற கோயில்களெல்லாம் நாங்கள் திருவாசகத்தை முழுமையாக பாடி சிவனுடைய அருளை பெற்று அந்த கோயிலெல்லாம் வெகு விரைவில் கும்பாபிஷேகம் நடக்கின்றது. ஆகையால் நாளைக்கு இருக்கும் குடமுழுக்கில் அனைத்து பக்தர்களும் அனைத்து சிவனடியார்களும் கலந்து கொள்வோம் என்று உறுதி கூறுகிறோம். நன்றி, வணக்கம்.
பரவாயில்ல பரவாயில்ல.
வாடா, வாங்க எல்லாரும் வாங்க.
போதும்.
ஆசனே மூர்த்தி மூலசிங்கலே நமः பூர்வாதி அனந்தாய நமः வதகே நமः பட்சகாய நமः கார்கோடகாய நமः சிங்கபாலாய நமः குடிகாய நமः பத்மாய நமः மகாபத்மாய நமः அனந்தாசனாய நமः தர்மாய நமः ஞானாய நமः வைராக்யாய நமः ஐஸ்வர்யாய நமः அதர்மாய நமः ஞானாய நமः அவைராக்யாய நமः ஐஸ்வர்யாய நமः राजसाय नमः, तामसाय नमः, सात्विकाय नमः, सिंहासनाय नमः, कृतयुगाय नमः, त्रेतायुगाय नमः, द्वापरयुगाय नमः, कलियुगाय नमः, अव्यक्ताय नमः, नियतये नमः, कालाय नमः, कलाय नमः, अधस्सदनाय नमः, ऊर्ध्वसदनाय नमः, योगासनाय नमः, கந்தாய நமः, பீஜாய நமः, அங்குராய நமः, நாளாய நமः, கண்டகேभ्यो நமः, தலேभ्यो நமः, கேசரேभ्यो நமः, கர்ணிகாதி நமः, பீஜேभ्यो நமः, பூர்வாதிதலமூலேடு சிவகும்பே வாமாதி நமः, ஜேட்டாதி நமः, ரௌத்ரி நமः, காள்யீ நமः, கலவிகரண்ணீ நமः, பலவிகரண்ணீ நமः, பலப்பிரமதின்னீ நமः, சர்வபூதமன்னீ நமः, மனோன்மன்னீ நமः, தேவி பக்ரே இச்சாதி நமः, கிரியாதி நமः, ஞான்யீ நமः, வாதே நமः, வாகீஸ்வரி நமः, ஜ்வாலின்னீ நமः, வாமாய நமः, ஜட்டாய நமः, ரஹரௌத்ரி நமः, சுப்பிரமணிய பக்தே சகுன்னி நமः, ரேவதி நமः, பூதநாத நமः, மகாபூதநாத நமः, நிஷீதின்னி நமः, மாலினி நமः, சாமலாய நமः, புத்தி நமः, சர்வதோமுகி நமः, சூரியமண்டலாய நமः, பிரம்மணே நமः, சரஸ்வதி நமः, சோமண்டலாய நமः, விஷ்ணவே நமः, மகாலட்சுமி நமः, புண்ணியமண்டலாய நமः, ருத்ராய நமः, பார்வதி நமः, சக்திமண்டலாய நமः, ஈஸ்வர்ஜி நமः, ஈஸ்வராய நமः, விமலாசனாய நமः. தன்மத்தியே ஓம் ஹாம் விஸ்வாசனாய நமः, ஓம் ஹாம் ஓம் சுரமூர்த்தயே நமः, சுப்பிரமணியாசனாய நமः, சுப்பிரமணியமூர்த்தயே நமः, சுப்பிரமணியாய நமः. ஓம் ஹ்ரீம் காமாட்சியாசனாய நமः, காமாட்சியாமூர்த்தயே நமः, காமாட்சியாய நமः. சர்வஜீவனாய யாசம் சுஜாத் ஈசானமூர்த்தாய நமः, மூர்த்தே குமாரி நமः, மூர்த்தே சதுரக்ராய நமः, மூர்த்தே கௌரி நமः, மூர்த்தே அகோரஹృదయాయ நமः, ஹృదயே ஓம் ஹ்ரீம் கங்காதி நமः, ஹృదயே வாமதேவ அம்பிகாதி நமः, நாபோ வாமதேவ்யாய நமः, நாபோ கணாம்பிகாய நமः, நாபோ சத்யோஜாதமூர்த்தயே நமः, பாதயோः அம்பிகாதி நமः, பாதயோः ஈசான உமா ஈசானமூர்த்தாய நமः, ஊர்ಧ್ವமூர்த்தினி தத்புருடமூர்த்தாய நமः, பூர்வமூர்த்தினி அகோரமூர்த்தாய நமः, தட்சிணமூர்த்தினி வாமதேவமூர்த்தாய நமः, உத்ராய ஓம் மகாஹృదయాయ நமः, வாமின்யே நமः, ஹృదய நமः, நீலின்யே நமः, சிவாய நமः, விக்ரண்யே நமः, ஹராய நமः, வாசாங்கி நமः, எதிரேभ्यो நமः, கிட்கின்யே நமः, அஸ்ராய நமः, காம்பின்யே நமः. சார்வைக்யம் விபாவ்ய முத்ராம் மகாமுத்ராம் பஞ்சமுகி ஷண்முகி யோனிமுத்ராம் திருடயித்வா அர்க்யம் தத்வா வாமே ஆத்மவித்யாதிபதித்வாதிபதயே பிரம்மபுரீஸ்வர சிவாய நமः, காமாட்சம்பிகாய நமः, சாம் சோம் சரவணபவாய நமः, பீடசக்தியாசனாய நமः, பீடசக்திமூர்த்தயே நமः, பீடசக்தயே நமः. ஆவாஸ்ய யோனிமுத்ராம் திருடயித்வா அர்க்யம் தத்வா பிரதமாவரணே ஈசானமூர்த்தாய நமः, தத்புருடோக்ராய நமः, அகோர்யாய நமः, नमः सद्योजातमूर्तये नमः मेदिनेभ्यो नमः हृदयाय नमः श्रुते नमः रिकाय नमः कवचाय नमः अस्त्राय नमः जगद्भुवे नमः वजद्भुवे नमः विश्वभुवे नमः रुद्रभुवे नमः ब्रह्मभुवे नमः भूतभुवे नमः जगद्भुवे हृदयाय नमः वजद्भुवे हृदयाय नमः विश्वभुवे रिकाय नमः रुद्रभुवे कवचाय नमः भूतभुवे अस्त्राय नमः उमादिभ्यो नमः द्वितीयावरणे शिवगुम्भे अनन्ताय नमः सूक्ष्माय नमः विभूतमाय नमः एकनेत्राय नमः एकरुद्राय नमः त्रिमूर्तये नमः श्रीगन्ध।
வெளியே மட்டும் இதெல்லாம் அப்படி வைக்கணும்னா மெழுகுவர்த்தி எல்லாம் போட முடியாது.
वाद्यागमनादिध्यानित्वा स्नानादिविदारान्निधाय अस्त्रगन्धपुष्पाक्षरैः अभ्यर्च्य पुष्पैः सम्पूज्य ॐ महाहृदयाय नमः। शिखायै नमः। नेत्रेभ्यो नमः। आत्मविद्याधिपतत्वाधिपतये ब्रह्मपुरीश्वर शिवाय नमः। सां सौं शरवणभवाय नमः। कामाक्षम्बिकायै नमः। सम्पूज्य पीठे पीठसिद्धिभ्यो नमः। रजाङ्गदेवताभ्यो नमः। भोगाङ्गदेवताभ्यो नमः। प्रथमावर्णे देवताभ्यो नमः। द्वितीयावर्णदेवताभ्यो नमः। तृतीयावर्णदेवताभ्यो नमः। चतुर्थावर्णदेवताभ्यो नमः। पञ्चमावर्णदेवताभ्यो नमः। पञ्चासने पञ्चमावर्ण देवताभ्यो श्रीगीताय सर्वतन्त्राधिपतये शिवाय नमः। सुब्रह्मण्याय नमः। कामाक्षी नमः। सम्पूज्य अर्घ्यं दत्त्वा
அரோகரா
ஹர நம பார்வதி பதகே.
ஹரஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எல்லாம் வல்ல சிவபெருமானின் தனிப்பெரும் கருணையினாலே பிரம்மபுரி கஷேத்திரம் என்று சொல்லக்கூடிய தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் வாட்டாத்திக்கோட்டை உப்படை பீமாபுரம் கிராமத்திலே இருந்து அருள்பாலிக்கக்கூடிய தகப்பன் சுவாமி என்று அனைவராலும் செல்லமாக அழைக்கப்படுகின்ற சிவசுப்பிரமணிய சுவாமி ஆலயம். இவ்வாலயமானது சுமார் 350 ஆண்டு கால பழமை வாய்ந்தது. இவ்வாலயத்தில் திருக்கூடமுழுக்கு கண்ட மக்கள் யாருமே இல்லை. 300 ஆண்டுகளுக்கு பிறகு நம்ம ஊர் மக்களின் பெரும் முயற்சிகளுடனும் சிவனடியார்களின் ஒத்துழைப்புடனும் இந்த ஆலயமானது புனரமைக்கப்பட்டு குரோதி வருடம் ஆவணி மாதம் 31ஆம் தேதி, ஆங்கில தேதி 16.9.2024 திங்கட்கிழமை நாளை காலை சரியாக 9 மணிக்கு மேல் 10:25க்குள் விருச்சிக லக்னத்தில் சூரிய பகவான் ஓரையில் இவ்வாலயத்தின் திருக்கூடமுழுக்கு நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா மிகவும் சிறப்பாக நடைபெற உள்ளது.
நாளை
ஆலயத்தின் அர்ச்சகராகவும் ஆலய நடைமுறை அறங்காவலராகவும் யாமே இவ்வாலயத்தை 30 ஆண்டு காலம் எவ்வித ஊதியமும் இன்றி நான் பணியாற்றி வருகிறேன். இதை ஆணித்தரமாக தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த ஒரு ஊதியமும் பெறாமல் சுமார் 30 ஆண்டு காலமாக நானே பணியாற்றி வருகிறேன் என்பதை இந்த கும்பாபிஷேக நன்னிராட்டு விழாவின் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு ஆதரவு நல்கிய கிராம மக்கள், சிவனடியார்கள், ஆன்மீக அன்பர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் இந்த சமயத்திலே உறுத்தாக்கிக் கொள்கிறேன். நாளை அனைத்து மக்களும் எவ்வித களங்கமுமின்றி தவறாது இவ்வாலய பெருஞ்சாந்தி பெருவிழாவை கலந்து கொண்டு எல்லாம் வல்ல சிவசுப்பிரமணிய சுவாமியின் பரிபூர்ணமான அருளுக்கு பாத்திரமாகும்படி உங்களை அத்துணை பேரையும் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
இப்படி ஒரு மந்திரம் சொல்லிருங்க. அதை
ஓம் திரயம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிபந்தனா மிருத்யோர்முக்ஷீய மாமிருதாத்.
யஜாமகே வர்த்தனம் குருவார் கமேவந்தனா முக்தோர் முக்திய அமிர்தாது.